அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவும் பார்த்துட்டு வருவோம்ல, அதன் அடிப்படையில் இன்னைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமை போது நம்ம எப்போதுமே திருக்குறளோடு கதை தானே பார்ப்போம். அந்த திருக்குறளோடு கதை என்னன்றதை இந்த பதிவுல பார்த்துடலாமா? என்ன அப்படின்னா, ஒரு ஊர்ல ஒரு பண்ணையாரும் அவருடைய மனைவியும் இருந்தாங்க. அதாவது அந்த பண்ணையார் வந்து இப்பதான் வந்து பண்ணை அமைக்கெல்லாம் ஆரம்பிச்சிருக்காரு. இப்படி பண்ணையார் அப்படி இருக்கும்போது அவர் வீட்டுல ஒரே எலி தொல்லை, தாங்க முடியாது. எலி வந்து அங்கேயும் இங்கேயும் ஆடி ஓடி பண்றதுக்கு அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. உடனே என்ன பண்ணிட்டாரு, அவர் மனைவியும் அவரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஒரு எலி கூண்டை வாங்கி வச்சிருவோம், அந்த எலி என்னதான் பண்ணுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு எலி கூண்டை வாங்கி வச்சு அதுல மீனை கட்டி வச்சிருக்காங்க. இதை கேட்ட எலி வந்து பயந்துருச்சு. பயந்துட்டு போயிட்டு அங்க இருந்த கோழிக்கிட்டையும் ஆடும் அது அதோட நண்பர், அதனால போய் சொல்லுது அந்த கோழிக்கிட்ட, நண்பா என்னோட நான் வந்து என்னை கொல்றதுக்காண்டி எலி கூண்டெல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க, நான் என்ன பண்ணுவேன், நான் சும்மா தான் இருப்பேன், ஆனா என் நாக்கு சும்மா இருக்காதே, நான் என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கும். உடனே அப்பன்னா உனக்கு இன்னைக்குமே சாவு தான், நீ இனிமே உயிரோட வாழ முடியாது, பாய் நண்பா அப்படின்னு சொல்லி கோழியும் கிண்டல் பண்ணி சிரிக்குது. உடனே ஆடு ஆடு அங்க நிக்குது. அந்த ஆடுகிட்ட போய் சொல்லுது இந்த எலி இதே மாதிரியே சொல்லணும்னு. அந்த ஆடு சொல்லுது, ஆமா ஆமா எலி குண்டு வாங்கி வச்சுட்டா இன்னைக்கும் உனக்கு வந்து இனிமே வந்து வாழ்க்கை வந்து நிரந்தரம் கிடையாது, நீ இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ இறந்து போயிடுவ அப்படின்னு சொல்லி ரொம்ப கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. உடனே என்ன நண்பா உங்ககிட்ட வந்து ஆறுதல் கேட்கலான்னு வந்தா நீங்க என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கோழிக்கும் கோழியும் ஆடையும் பார்த்து எலி கேட்க, ரெண்டு பேரும் நீ எல்லாம் மாட்ட போற, நாங்க மாட்டுறதா இருந்தா தானே நாங்க பயப்படணும் அப்படின்னு சொல்லி கோழியும் ஆடு சேர்ந்து சிரிக்குது. சிரிச்சதுக்கு அப்புறமா மறுநாள் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த எலி கூண்டை எடுத்து அந்த பண்ணையாருடைய மனைவி வந்து பார்க்க போறா. அப்படி பார்க்க போகும்போது அதுக்குள்ள ஒரு பாம்பு இருந்துச்சு. அந்த பாம்பு இருந்தது தெரியாம இந்த மனைவி மனைவி அந்த பண்ணையாருடைய மனைவி அந்த பாம்பு கொத்திடுச்சு. கொத்துனோடனே உடனே வந்து ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போய் சிகிச்சை அளிக்கிறாங்க. சிகிச்சை அளிச்சு மருத்துவர்கிட்டேருந்து வந்ததுக்கு அப்புறம் கோழி ரசம் வச்சு கொடுக்கணும்னு சொன்னாங்க. உடனே அந்த கோழியை கொன்னு அது ரசம் வச்சு குடிச்சிட்டாங்க. இப்ப அந்த கோழி போச்சா? அதே நேரத்துல என் மனைவி பொழைச்சிட்டா நான் உனக்கு கெடா வெட்டுறேன்னு குலதெய்வத்துக்கு அந்த பண்ணையார் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா வேண்டி வச்சிருந்தாராம். அதனால அந்த ஆட்டையும் கெடாவுக்கு கொடுத்துட்டாராம். அவ்வளவுதான் போச்சு. இப்ப உயிரோட இருக்கிறது அந்த எலி மட்டும்தான். ஆனா அந்த ஆடும் சொன்னுச்சு, அந்த கோழியும் சொன்னுச்சு. என்ன சொன்னுச்சுன்னு ஞாபகம் இருக்கா? நீல சாக போற, எங்களுக்கு என்ன கவலைன்னுச்சு. இப்ப சாக போற சாகணும்னு அதுங்க நினைச்ச எலி உயிரோட இருக்கு. ஆனா சாகவே சாகாதுன்றத அந்த ஆடும் கோழியும் செத்து போச்சு செத்து போச்சு. இதுல இருந்து என்னங்க இருக்கு, இதுக்கு என்னமா திருக்குறள் இருக்கு அப்படின்னு கேட்டா, இப்ப அந்த ஆடுக்கும் கோழிக்கும் கடவுளுடைய அருள் இல்லை. ஏன்னா அது வந்து அந்த கோ அந்த எலியை பார்த்து பரிச, அதாவது ஒரு பரிசீலிச்சு, என்னென்ன நீ என்ன இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பரிசீலிச்சு. ஆனா வந்து எலி எதையுமே கண்டுக்காம நான் எதா இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு பயத்தோடயே இருந்துச்சு, கடவுளை வேண்டிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா இந்த இடத்துல ஏன் அந்த எலி உயிரோட தப்பிச்சு, ஏன் அந்த ஆடு கோழி இறந்து போச்சு அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? அதுக்கான திருவள்ளுவர் ஒரு பதில் சொல்றாரு. என்னன்னா, அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணுமுல அப்படிங்கிறார். அதாவது ஒருவருக்கு அருள் இருந்தாலே போதும், எந்த பொருளாலையும் எந்த ஒரு விஷயத்தாலையும் நம்மளை எதுவுமே பண்ண முடியாது. அருள் இருந்துச்சுன்னா அருள் தான் நமக்கு பெரிய கவசம் அப்படிங்கிறார். அதுதான் வந்து அந்த அருள் அப்படின்ற கவசம் எலிக்கிட்ட இருந்துச்சு. ஆனா அருள்ன்ற கவசம் கோழிக்கிட்டையும் அந்த ஆடுகிட்டையும் இல்லை. அதனால என்னைக்குமே அருள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால கடவுளை வேண்டிக்கிட்டு என்னைக்குமே இன்னொருத்தவங்களை பரிசீலிக்காம இருந்தோம்னாலே என்னைக்குமே நம்ம சந்தோஷமா இருப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜயதிரவிராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.